புதுச்சேரியில 9 வயது சிறுமிக்கு நடந்த கொடூரமான சம்பவத்தை பத்தி இப்போ பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல குற்றவாளிகளுடைய வாக்குமூலம் என்னன்னு பார்க்கலாம். முத்தையப்பேட்டை மணிகுண்டு பக்கத்துல பொதுமக்கள் எல்லாரும் திரண்டு குற்றவாளிகள் மீது உடனடியா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போலீசாரிடம் வலியுறுத்தி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுச்சேரியில கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கிறதா சொல்லி மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த நேரத்துல கூட்டத்துல இருந்த ஒருத்தருக்கும் போலீசாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. உடனே அங்கிருந்த பொதுமக்கள் எல்லாரும் போலீசாருக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. மறியல் போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. இதுக்கப்புறம் போலீசாரால பொதுமக்களை சமாளிக்க முடியாம துணை ராணுவ பாதுகாப்பு படையினரை வரவழைக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த நிலையில போலீசார் சந்தேகத்தின் பேர்ல 5 பேர்கிட்ட விசாரணை நடத்திருக்காங்க. அதுல சிலர் பாலியல் வன்கொடுமை செஞ்சுதான் அந்த சிறுமியை கொலை செஞ்சு கால்வாயில தூக்கி போட்டதா வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இதுல 2 பேரை கைது செஞ்சிருக்காங்க. இந்த வழக்கு இப்ப கொலை வழக்கா மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம போக்சோ வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தெருவில் நடந்து செல்லும் சிறுமியின் சிசிடிவி வீடியோ காட்சி வெளியாகி அதுல சிறுமியை யாரும் நோட்டையிடுவது போல காட்சி இடம்பெற்றிருக்கு. இந்த நிலையில சிறுமியுடைய உடல் அடக்கம் செய்யும் போது சிறுமி பயன்படுத்திய புத்தகப்பை, பொம்மை, உடைகள் எல்லாம் சேர்த்து புதைக்கப்பட்ட சம்பவம் எல்லாருடைய கண்ணிலிருந்து கண்ணீரை வரவழைச்சிருக்கு. இது போல குற்றங்கள்லாம் அதிகரிக்க காரணம் என்னன்னு சொல்லி நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
NewsPix7 around you.